அரசர்கள் உலகில் ஆவாரே. உலகில் அரசராகிடுவார். இங்கே வந்து இந்த மலையை பார்த்து கும்பிட்டீங்கன்னா இந்திரலோகத்துக்கு கூட போய் ராஜாவாகலாம். மண்ணாளும் மன்னர்க்கும் மாண்பாகி நின்றானே. இங்கே உள்ள ராஜாக்களுக்கும் ராஜா தான். தன்னார் தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டானே. எங்கேயும் பாருங்கள், தமிழ் படிக்கணும், தமிழ் படிக்கணும். நீங்கள் ராஜாவாகணுமா? ராஜா இல்லை, இப்போ மந்திரி இருக்காங்க, மந்திரி ஆகணுமா? ஆகலாம். அப்படி தமிழ்னால முடியும். இதுக்கு நிறைய முன்னால் சில வீடியோக்கள் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். ரெண்டு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னால் அந்த மதுரையில் போய் அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மீனாட்சி கோயிலில் போய் வழிபட்டிங்கன்னா, அங்கே உள்ள சிவனை வழிபட்டிங்கன்னா உங்க நீங்கள் ராஜாவாயிடலாம். எப்படி ராஜாவாவீங்க? போய் பாருங்கய்யா, போய் பார்த்து அங்கே சும்மா போயிட்டு போயிட்டு வந்துட்டேன்னா என்ன நான் ராஜா ஆகலையே அப்படி. அது பொருள் தெரிஞ்சு படிக்கணும், அதை நம்பி படிக்கணும், அதிலே இருக்கணும், சத்தியம் அதுதான் நினைக்கணும். ஆ நீங்கள் வந்து அதில் சந்தேகப்பட்டுக்கிட்டே போனால் ஒன்றுமே நடக்காது. ஒரு பாட்டு பாடுவார், நீலமாமிடற்றாலவாயிலான் பாலதாயினார் ஞாலம் ஆழ்வரே, ஞாலம் ஏழு மாமாலவாயிலான் சீலமே சொல்லிற் காலன் வீடவே அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறார். என் ஞான சம்பந்தர். ஞாலம் ஒரு ஞாலம்னா உலகம், உலகத்தையே ஆளலாங்கிறார். ஒரு உலகம்ல ஏழு உலகத்தையும் ஆளலாங்கிறார். என்ன அப்போ அங்கே போங்க. அப்புறம் இன்னொரு ஊர் இருக்குது, இன்றைக்கி பேர் விருத்தாச்சலம். இந்த விருதாச்சலத்துக்கு கடவுளை போ போய் படி பார்த்து பார்த்தீங்கன்னா அங்கேயே ராஜாவாகலாம். அது ஒரு பாட்டு இருக்குது, அது பாடுவார். முரசதிர்ந்தெழுதொரு முதுகுன்றம் மேவிய முதுகுன்றம், முதுகுன்றம்ங்கிறது பழைய பேர், இன்றைக்கி பேர் விருதாச்சலம், விருதாச்சலம். முரசதிர்ந்தெழுதொரு முதுகுன்றம் மேவிய பரசமர் படையுடையீருமை பரவுவார் அரசர்கள் உலகில் ஆவாரே. உலகில் அரசராயிடுவார். அப்போது இன்றைக்கி திருவண்ணாமலையில் இருக்கேன், இங்கே மாணிக்கவாசகர் என்ன சொல்வார், இங்கே வந்து இந்த மலையை பார்த்து கும்பிட்டீங்கன்னா இந்திரலோகத்துக்கு கூட போய் ராஜாவாகலாம். அப்போது இதெல்லாம் சாதாரணமாக பள்ளிக்கூடத்தில் காலேஜில் போய் படித்தா ஒன்றும் நடக்காது. விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை, விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை, மண்ணாளும் மன்னர்க்கும் மாண்பாகி நின்றானே. தன்னார் தமிழழிக்கும் தன்பாண்டி நாட்டானை, பெண்ணாளும் பாகனை, பேணு பெருந்துறையில் கண்ணார்கள் காட்டி எனையாண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கானம்மானாய். அப்பா, விண்ணாலும் தேவன் மேலே மேலேயும் மேல் உலகம் இருக்குது, அது வேறு தேவர்கள் இருக்கான், அவனுக்கெல்லாம் ராஜா யார், அவர்களுக்கெல்லாம் பெரிய ஆள் யார்? இந்த திருவண்ணாமலையில் உள்ள மண்ணாளும் மன்னர்க்கும் மாண்பாகி நின்றான். இங்கே உள்ள ராஜாக்களுக்கும் ராஜா தான். தன்னார் தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டானே. எங்கேயும் பாருங்கள், தமிழ் படிக்கணும், தமிழ் படிக்கணும். அது தமிழ் எப்படி படிக்கணுங்கிறது நான் ரொம்ப இன்னும் சொல்ல வேண்டியிருக்கு, சொல்கிறேன். தமிழ் படிச்சிங்கன்னா இந்த ஏஐ அதெல்லாம் அதிகமாக அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஏன்னா ஏஐலாம் கேள்வியெல்லாம் கேட்கணும் கேட்கணும் அதுக்கு அதை நீங்கள் சொல்கிறத திருப்பி சொல்லுமா? இல்லை சொல்லாததை சொல்லுமா? சொல்லாததையும் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு இப்போது. அதை இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். சொல்கிறத மட்டும் சொல்கிறது தான் ஏஐ இல்லை. இப்போ புதுசாக வரப்போகிற ஏஐயில் நீங்கள் சொல்லாததையும் சொல்லும். அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.